ஒரே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. எம்ஜிஆர் இருந்த காலம் வேறு, அம்மா இருந்த காலம் வேறு, அன்னைக்கு கட்சி இருந்தது வேறு. அன்னைக்கு நீங்கள் வந்து அதிமுக நம்பி ஓட்டு போட்டீங்க, அது உங்களோட விருப்பம், தனிப்பட்ட முறையில் அன்னைக்கு ஆட்சி சரியாக நடந்திருக்கலாம். ஆனால் இன்னைக்கு திரும்ப அதிமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லோருமே வடிகட்டின முட்டாள்கள். அவங்கக்கிட்ட நம்பி நம்ம நாட்டை திரும்பவும் வந்து கொடுக்காதீங்க. அதிமுக திமுக ரெண்டுமே வடிகட்டின முட்டாள்கள் தான் வந்து. இந்த ரெண்டு கட்சியினருமே தமிழகத்துக்கு வேண்டாம். இன்னைக்கு வந்து மக்கள் சாப்பிடக்கூட வழி இல்லாத நிலமையில இன்னைக்கு மழை வெள்ளம் புயல் இருக்கும்போது இன்னைக்கு அதிமுகவில் பொதுக்குழு கூட்டத்தில் வந்து முனுசாமி, KP Munusamy என்ன சொல்கிறார் அப்படின்னா வந்து, கட்சிக்காக நீங்கள் எவ்வளோ வேணாலும் கந்து வெட்டி கூட நீங்கள் வந்து கடன் வாங்கி கட்சியை வந்து வளர்க்க பாடுபடுங்க. திமுக கையில் வந்து திரும்ப வந்து ஆட்சி போயிடக்கூடாது அப்படிங்கிற முனைப்போடு நீங்கள் இங்கே செயல்படணுமா வந்து எதுக்காக அப்படின்னு கேட்குற வந்து மக்கள் யார் வந்து அதிமுக வரணும்னு சொல்லி நம்ம வந்து மக்கள் வந்து விருப்பப்பட்டு நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிறது எங்களுக்கே தெரியல. தயவுசெய்து மக்களே வந்து விழிப்புணர்வோடு இருங்க. வரக்கூடிய